அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவது இன்றைய காலகட்டங்களில் இந்த சோசியல் மீடியாவோட வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அபரிதமானதாக இருக்குது. இதை தடுக்க முடியாத ஒன்றா இருக்குது. பார்த்திங்கன்னா இந்த சோசியல் மீடியா பயன்படுத்தி நிறைய பேர் வந்து அவங்களோட திறமைகளை வெளிப்படுத்தி அவங்களோட வியாபாரத்துக்கு பயன்படுத்தி முன்னேறி போய்கிட்டே இருக்காங்க. நிறைய பேர் இந்த சோசியல் மீடியா மூலியமாகவே பார்த்திங்கன்னா அவங்களோட வாழ்வாதாரத்தை பெருக்கிட்டு வாழ்க்கையை வந்து ஓடி இருக்காங்க. அதே சமயம் இந்த சோசியல் மீடியாவால் நிறைய பேர் நடுத்தருக்கும் வந்திருக்காங்க. சமீபத்தில் ஒரு ஆட்டோ ஓட்டுநர் இந்த சோசியல் மீடியாவால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நடுத்தருவில் வந்து நிற்காருங்க. அவர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மும்பையை சேர்ந்த ஒரு ஆட்டோ ஓட்டுநர் தான் இவர். இவர் அப்படி என்ன பண்ணியிருக்காருன்னா, மும்பையில் வந்து அமெரிக்க தூதரத்துக்கு வெளியில் ஆட்டோ நிறுத்தி அந்த தூதரத்துக்கு வரக்கூடிய பயணிகள் இருக்காங்களா, அந்த பொதுமக்கள் அவங்களோட உடைமைகளை வந்து பாதுகாத்து அதுக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு வாங்கிட்டு இருந்திருக்காருங்க. ஏன்னா தூதரத்துக்கு வரும்போது அந்த பா உடைமைகளை பாதுகாக்கான இடமே எதுவும் கிடையாதான். அதனால் அந்த தூதரத்துக்கு வெளியில் அந்த ஆட்டோவை நிறுத்தி இவர் வந்து அதுக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு வாங்கிட்டு இருந்திருக்காரு. கா ரொம்ப காலமாக இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். சமீபத்தில் ராகுல் ருபானி அப்படிங்கிறவங்க வந்து அந்த தூதரத்துக்கு போயிருந்த சமயத்தில் அவங்க சிரமப்பட்டிருக்காங்க, இந்த மாதிரி உடைமைகளை வைக்க இடம் இல்லாமல். அந்த சமயத்தில் தான் அந்த ஆட்டோ ஓட்டுநர் அவருக்கு வந்து உதவி பண்ணியிருக்காங்க. அந்த உதவி பண்ணது வந்து அந்த ராகுல் ரூபானிங்கிறவங்க ட்விட்டர் பக்கத்தில் எடுத்து போட்டாங்க. இப்படி ஒரு அமெரிக்க தூதரத்துக்கு வெளியில் ஒரு ஆட்டோ ஓட்டுநர் வந்து எனக்கு உதவி பண்ணார், உடைமைகளை பாதுகாத்து கொடுத்தாரு அப்படின்னு போட்டு விட்டாங்க. ஆட்டோ ஓட்டாமலே மாதம் அஞ்சுலேருந்து எட்டு லட்சம் சம்பாதிக்காருங்க அப்படின்னு போட்டு விட்டாங்க ட்விட்டரில். இதை பார்த்து நெட்டிசன்கள்லாம் சேர்ந்து ரொம்ப அருமையான யோசனையாக இருக்குதா, இவர் வந்து வாழ்த்துக்கள்ங்க, சூப்பருங்க, உங்கள் முயற்சி நல்ல இதுங்க அப்படின்னு சொல்லி இவரை கடைசியில் ட்ரெண்டிங் பண்ணி விட்டானோ. ட்ரெண்டிங் பண்ணி விளைவு பார்த்தீங்கன்னா அது அந்த அங்கே இருக்க தூதரத்துக்கு காவலர் வேறு போயிட்டு அந்த அமெரிக்க தூதரத்தோட காவலர் கடைசியில் பார்த்தீங்கன்னா இவருக்கு என்ன பண்ணாங்கன்னா நோட்டீஸ் அனுப்பிட்டாங்க. எதுக்கு அப்படின்னா, இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா அமெரிக்க தூதரத்துக்கு வெளியில் அனுமதியே இல்லாமல் ஆட்டோ நிறுத்தி வச்சுருந்துருக்காண்டியும் அனுமதியே இல்லாமல் பொதுமக்களோட உடைமையில பாதுகாத்து அதுக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வாங்கிட்டு இருந்ததாகவும் பார்த்தீங்கன்னா அவருக்கு நோட்டீஸ் அனுப்பி நீங்கள் விளக்கம் கொடுங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு சம்மன் அனுப்பியிருக்காங்க. பத்தாவதுக்கு என்ன ஆச்சுன்னா, அந்த தூதரத்தை விட்டு நீங்கள் உடனே வெளியிலையும் போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோட்டீஸ் அனுப்பிட்டாங்க. என்ன பண்ண வச்சுருங்க, அந்த ட்ரெண்டிங் பண்ணி ட்ரெண்டிங் பண்ணி இன்றைக்கி ஒரு ஆட்டோக்காரர் இவ்வளோ நாள் வாழ்வாதாரம் பண்ணிட்டு இருந்தாரு, இன்றைக்கி கேள்விக்குறி ஆகிட்டு இன்றைக்கி நடுத்தரில் வந்து நிற்குது. இந்த நெட்டிசங்கள்லாம் பார்த்து பார்வை இன்றைக்கி பாவம் அவருடைய வேலை வாய்ப்பு இழந்து இன்றைக்கி நடுத்தரில் வந்து இருக்காருங்க. இப்போ ஆட்டோக்காரோட மனதில் என்ன இருக்குன்னு நினைக்கிங்க? உங்களுக்கு இப்போ சந்தோஷமாடா, ஆ நான் பாட்டில் செவனே தான்டா இருந்தேன், யார் ரொம்ப துமுக்கா போனா ட்ரெண்டிங் பண்ணி கடைசியில் என்ன வந்து இப்படி நடுத்தரில் இழுத்து விட்டீங்களான்னு நினைப்பாரு. ஆக்சுவலாக இந்த ட்ரெண்டிங் பண்ணி விடு இந்த ஆட்டோக்காரோட வா வேலை வாய்ப்பு இந்த இதெல்லாம் இழந்ததெல்லாம் உண்மையிலேயே சரியாக தப்பாக நம்மளுக்கு சொல்ல தெரியல. ஆனால் ஒரு ஆட்டோக்காரோட வாழ்வாதாரம் அப்படிங்கிறது கேள்விக்குறியாக்கி உண்மையிலே ரொம்ப வருத்தப்படக்கூடிய விஷயந்தான். எல்லாத்துக்கும் காரணமே இந்த நெட்டிசன் தாங்க. நம்ம என்ன பண்ண சொல்லுங்கள், அவனை பண்ண ட்ரெண்டிங்கு சில நேரம் பார்த்தீங்கன்னா இப்போ பிரபலமாயிருந்தானோ இந்த யூபியில் நடிச்ச ஒரு கும்பமேளா, அப்புறமா ஊசி பாசி விற்றுருந்தா ஒரு பெண்மணி, அவளை த வீடியோ எடுத்து எவனோ போட்டு விட்டான் சமூக வலைதளங்களை. அதுக்கப்புறம் அவள் வீடியோ வைரலாகி ட்ரெண்டிங்காகி இன்றைக்கி அவள் பார்த்தீங்கன்னா எஸ்யூவி காரில் போயிட்டுருக்கா. அந்த மாதிரி ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெண்டிங் மூலியமாக நல்ல வாழ்வாதாரம் கிடைக்குது. சிலவங்களுக்கு ட்ரெண்டிங் மூலியமாக வாழ்க்கையை வந்து நடுத்தருக்கு வந்துடுறாங்க. அப்படி வாழ் நடுத்தரில் வந்ததில் அந்த ஆட்டோக்காரன் ஒருத்தருங்க.